ஹாய் சிஸ்டர்ஸ், நம்ம யூடியூப் சேனலில் வந்து ஃப்ரீ ஆன்லைன் மெஹந்தி கோர்ஸ் வந்து போயிட்டுருக்குது, கிளாஸ் போயிட்டுருக்குது. இது ஃப்ரீ ஆன்லைன் சர்டிஃபிகேட்டும் உண்டு. அதோட கண்டினியூ வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். இது வந்து கிளாஸ் சிக்ஸு. இதில் லோட்டஸ் டிசைன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். யாரும் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்புக்கு வந்து மெசேஜ் பண்ணலாம், ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு லோட்டஸ் வரைய ஆரம்பிக்கலாம். எப்போ மாதிரி தான் ச சென்டரில் வந்து சென்டர் பார்ட் வரைஞ்சிக்கோங்க. சைடில் வந்து அந்த ஃப்ளவர் வந்து நம்ம வரைஞ்சிக்கிட்டோம். கீழே வந்து அந்த ரவுண்ட் வந்து போட்டுக்கலாம். அதுக்கடுத்து காம்பு வரைஞ்சிக்கலாம். இது எப்போவுமே நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வரைவோம் இல்லையா, அதே மாதிரி லோட்டஸ் தான். சைடில் லீஃப் வரைஞ்சிக்கோங்க. இது ஒரு டிசைன், ஓகேவா? நீங்கள் வந்து ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் வரும். ரஃப்யூஸ் பேப்பரில் மெஹந்தி வந்து வாங்கிக்கோங்க. சிங்கோன் எதுனாலும் வாங்கிக்கலாம். வாங்கி அதை வச்சு ட்ரை பண்ணுங்கள் போட்டு. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரைடல் போய் அட்டன் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஓகேவா? பென்னு அதை மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. மெஹந்தி வச்சே ட்ரை பண்ணுங்கள். இது நெக்ஸ்ட் உள்ள லோட்டஸ். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வரைஞ்சோம் இல்லையா, அதே மாதிரி வரைஞ்சிக்கோங்க. அதில் வந்து சைடில் டூ ஃப்ளவர்ஸ் தான் வந்துச்சு. இதில் வந்து ஃபோர் ஃப்ளவர்ஸ் மாதிரி வருது. கீழே வந்து லீஃப், ஓகேவா? அதில் லைட்டாக நம்ம ஷேடிங் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் சென்டரில் பட்ஸ் வரைஞ்சிக்கலாம். இந்த பட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லென்த்தாக இருக்குது. செகண்ட் பட்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குண்டாக இருக்கும், ஓகேவா? அகலமாக இருக்குதா? இது வந்து நம்ம நீளமாக வரைஞ்சிருக்கோம். நான் எப்படி வரைதனோ அதே மாதிரி நீங்களும் வரைங்க. நம்ம கிளாஸில் யாரும் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாயின் பண்ணுங்கள். இதுக்கு ரெக்கார்டு நோட்டு உண்டு. அந்த ரெக்கார்டு நோட்டு நீங்கள் வந்து எனக்கு நீட்டாக சென்ட் பண்ணணும். வீடியோ எடுத்து வரைஞ்சி லாஸ்ட்டு ஃபைனலாக சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு முன்னாடி, ஓகேவா? இப்போ வந்து ரஃபீஸ் பேப்பரில் வந்து வரைஞ்சி ட்ரை பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இந்த லோட்டஸ்க்கு சென்டரில் வந்து நம்ம வந்து லைட்டாக ஷேடிங் பண்ணிக்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த பட்ஸு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலமாக போட்டுக்கோங்க. சென்டரில் உள்ளது போட்டுக்கலாமா? போட்டுட்டு சைடில் நான் எப்படி வந்து அந்த ஃப்ளவர் வரைதனோ எந்த இடத்துல முடிச்சிருக்கனோ அதே மாதிரி தான் நீங்கள் முடிக்கணும். கீழே வந்து சில பட்ஸை வந்து கீழே லாஸ்ட் வரை முடிப்போம். சிலது வந்து அதாவது மேலே தள்ளியே முடிச்சிருவோம், அந்த லோட்டஸ் டிசைனை பொறுத்து, சரியா? அதை மாதிரி நீங்களும் வந்து போடுங்க. இதில் லைட்டாக நம்ம ஷேடிங் பண்ணிக்கலாம். கீழேயும் ஷேடிங் பண்ணிக்கலாம். லைட்டாக பண்ணுங்கள், கொஞ்சம் எனக்கு டார்க்காக வந்துட்டு, ஓகேவா? இப்போ கீழே வந்து எப்போ மாதிரி லீஃப் நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். லெஃப்ட்டு அண்ட் ரைட்டில் வந்து லீஃப் வரைஞ்சிக்கிட்டதும் அப்புறம் கீழே வந்து சென்டரில் இருந்து அதுக்கு வரைஞ்சிக்கிட்டதும் ஒரு லீஃப். நெக்ஸ்ட்டு இதுலையும் சென்டரில் வந்து லைட்டாக நம்ம வந்து ஷேடிங் பண்ணிக்கிட்டோம், ஓகேவா? ஷேடிங் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஒன் வந்து வரைதோம். பட்ஸு வந்து இது நீளமாக போடணும், நீளமாக சின்னதாக.
ஓகேவா? ஃப்ளவர் வந்து நான் எந்த இடத்துல முடிச்சிருக்கேனோ அதே மாதிரி நீங்களும் முடித்து வரைங்க. உங்களுக்கும் வேறு லோட்டஸ் டிசைன் தெரிஞ்சு நல்லா யோசித்து நிறையா வரைஞ்சி சென்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து வரைய வரைய தான் நம்மளுக்கு வந்து நிறையா ஒர்க் அவுட் பண்ண பண்ண தான் நம்மளுக்கு வந்து நல்லா வரும் மெஹந்தியானது. எந்த ஒரு விஷயமுமே நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருந்தால் தான் அதில் வந்து ஒரு நல்லா அச்சீவ் பண்ண முடியும். ஓகேவா? அதனால் நீங்கள் ஒரு ரஃப்யூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு ரஃப்யூஸ் நோட்டு எதுனாலும் ஓகே, எதுனாலும் ஒரு ரஃப்யூஸ் பேப்பர் நீட்டாக ஒரு பேப்பர் எடுத்து வரைங்க. நெக்ஸ்ட்டு ஒன் வந்து வரைதோம். ஒரு பட்ஸு போட்டு கொடுத்தோம் நீளமாக. சைடில் வந்து நான் வந்து ரைட் சைடில் உள்ள ஃப்ளவர் வந்து கொஞ்சம் கீழே இழுக்காமல் விட்டுருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் கீழே வர இந்த லெஃப்ட்டு இழுத்துருக்கோம் இல்லையா, அதை மாதிரி கொஞ்சம் இழுத்து விட்டுக்கோங்க ஷார்ப்பாக. நான் எப்படி வந்து லோட்டஸ் இழுத்து விட்டுருக்கனோ அதே மாதிரி நீங்களும் நல்லா ஷார்ப்பாக இழுத்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சென்டரில் வந்து நம்ம ரவுண்டு போட்டுக்கலாம். அப்புறம் சைடில் வந்து லீஃப் வந்து வரைஞ்சிக்கலாம். ஓகேவா? சைடில் லீஃப் போட்டுக்கலாம், சின்னதாகவே போட்டுக்கோங்க. இப்போ சென்டர்லேயே ஒரு லீஃப் வந்து வரைஞ்சிக்கலாம். இது வந்து நம்ம பக்கத்தில் பக்கத்தில் வரைய வேணாம், இதே மாதிரி தான். இது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கடுத்து ஷேடிங் கொடுத்துருந்தோம். ஷேடிங் பண்ணிட்டா இந்த லோட்டஸ் வந்து முடிஞ்சுச்சு. ஓகேவா? யாரும் நம்ம குரூப்பில், அதாவது மெஹந்தி கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் குரூப்பில் ஆட் பண்ணி விடுதேன், ஜாயின் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் விருப்பப்பட்டாங்கன்னா அவங்களே சேர்த்து விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி நீங்களும் மெஹந்தி வந்து கற்றுக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம ஷேடிங் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் ரஃப்யூஸ் பேப்பரில் வந்து எனக்கு ஒரு ஃபைவ் சிக்ஸ் டைம்ஸ் வந்து நல்லா ட்ரை பண்ணி சென்ட் பண்ணுங்கள். சரி, நான் ஒரு டைம் தான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எப்போ நல்லா வருதுன்னு தெரியுதோ அப்போ வர வந்து நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கலாம். போட்டுகிட்டே இருந்தால் தான் வரும். சரியா? நம்ம எவ்வளோ வாட்டி ட்ரை பண்ணுதோமோ அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வரும். இப்போ வந்து நம்ம பட்ஸை வந்து கொஞ்சம் குண்டாக வரைஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு லோட்டஸ்க்கு நான் வந்து சைடில் அந்த ஃப்ளவர் எப்படி எந்த இடத்துல முடிச்சிருக்கனோ அதே மாதிரி முடிங்க. மேலே உள்ள ஃப்ளவர் கொஞ்சம் மேலே இதில் முடிச்சிருக்குமா, கீழே வர அந்த ஃப்ளவர் வந்து கீழே அடி பட்ஸ் வர வந்து தொட்டிருக்கு. இது மேலே, இது கொஞ்சம் கீழே தள்ளி வர அந்த ஃப்ளவர் பட்ஸ் வந்து தொட்டிருக்கு. அப்புறம் கீழே வந்து ஒரு ரவுண்டு போட்டு அதில் லீஃப் வந்து எப்பவும் மாதிரி போட்டு லீஃப் போடுதோம். சரியா? சைடில் வந்து சென்டரில் வந்து ஒரு டாட் மட்டும் வச்சுக்கிடுதோம். இது ஒரு லோட்டஸ் டிசைன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பட்ஸு வந்து நம்ம நுனி வந்து மேலே பார்க்கதாப்புல தான் இதுவரை லோட்டஸ் வரைஞ்சோம். இது வந்து கீழே நுனி பக்கத்தை வச்சு லோட்டஸ் வந்து அந்த பட்ஸ் வந்து போட்டு கொடுத்தோம். பட்ஸை வச்சே இந்த லோட்டஸ் வந்து நம்ம வந்து ட்ரா பண்ணியிருக்கோம். ஓகேவா? நீங்கள் எப்படி போடுதேன்னு பார்த்து மெதுவாக போட்டு செட் பண்ணுங்கள். அழகாக போடுங்க. கீழே லீவ்ஸோடு தான் இந்த லோட்டஸ் வந்து முடியுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு கிளாஸில் வந்து பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் சார் ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களையும் ஜாயின் பண்ணிவிடுங்க. Okay okay.